எச். ராஜா கைது, மாவுக்கட்டு போட்டு லாடம் கட்டிய காவல்துறை, அதிர்ச்சியில் பாஜக. அதாவது மதுரை திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்து சர்ச்சை அரங்கேறி வருகிறது. இதனால் திருப்பரங்குன்றத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருக்கிறது. இதற்கிடையே தடையை மீறி திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்துள்ள கள்ளத்தில் மரத்தை பார்வையிடச் சென்ற பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா உள்பட 12 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மதுரையில் உள்ள முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் தொடர்பாக சில காலமாகவே சர்ச்சை இருந்து வருகிறது. இந்த கோயிலில் கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றப்படும் வழக்கமாக இந்த தீபம் உச்சி பிள்ளையார் கோயில் அருகே தீபம் ஏற்றப்படும் நிலையில் தீபத்தை மலை உச்சியில் ஏற்ற வேண்டும் என வழக்கு தொடரப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்ற தனி நீதிபதி மலை உச்சியில் தீபம் ஏற்ற உத்தரவிட்டார். இருப்பினும் தனி நீதிபதி உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீட்டு மனுவில் தள்ளுபடி செய்யப்படுவதாக ஐகோர்ட் மதுரை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதாகவும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி அடுத்தடுத்து பதற்றம் இருப்பதால் திருப்பரங்குன்றம் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதற்கிடையே நேற்றைய தினம் மாலை பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா திருப்பரங்குன்றம் காசி விஸ்வநாதர் கோயிலில் சாமி தரிசனம் செய்ய சென்றார். அவருடன் மதுரை மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் சிவலிங்கம், மாவட்ட பார்வையாளர் ராஜரத்தினம் உள்ளிட்டோரும் உடன் சென்றனர். வழிபாட்டை முடித்த பிறகு கள்ளத்தி மரத்தில் தர்கா நிர்வாகத்தால் கட்டப்பட்ட கொடி அகற்றப்பட்டதா என்பதை பார்க்க வேண்டும் என எச். ராஜா சொல்லி இருக்கிறார். இருப்பினும் போலீசார் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. இதனால் கோபமடைந்த எச். ராஜா போலீசாருடன் வாக்குவாதம் நடத்தினார். இருப்பினும் போலீஸ் அங்கு அனுமதிக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டனர். இருப்பினும் போலீஸ் தடையை மீறி எச். ராஜா உள்ளிட்டோர் கள்ளத்தி மரப்பகுதிக்கு சென்றுள்ளனர். இதனையடுத்து உடனடியாக அங்கு சென்ற போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக மலை அடிவாரத்திற்கு அழைத்து வந்தனர். தடையை மீறி கள்ளத்தி மரப்பகுதிக்கு சென்றதால் எச். ராஜா உள்ளிட்ட 12 பேரையும் அதிரடியாக கைது செய்தது. இதனால் அங்கு சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக எச். ராஜா கூறுகையில், உயர்நீதிமன்றம் இங்குள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவின்படி தீபத்தை ஏற்றியிருந்தால் ஒரே நாளில் இந்த பிரச்சனை முடிந்திருக்கும். ஆனால் அதை செய்யாமல் மாவட்ட ஆட்சியரும் காவல் ஆணையரும் பிரச்சினையை பெரிதாக்கிவிட்டனர். சட்டத்தை மதிக்காமல் இந்த விவாதம் கையாளப்பட்டது.
திருப்பரங்குன்றத்தின் தலவிருட்சம் தான் கள்ளத்தி மரம். தர்கா நிர்வாகம் அந்த மரத்தில் கொடியை ஏற்றியுள்ளனர். கள்ளத்தி மரத்தில் உள்ள கொடியை அகற்ற வேண்டும் என ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டது. இருப்பினும் இப்போது வரை அந்த கொடியை அவர்கள் அகற்றவில்லை. அதை உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்துக்கள், முருக பக்தர்கள் திரண்டு போராடுவோம். மேலும் தை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திற்குள் திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றவில்லை என்றால் இந்த விவகாரம் தேர்தல் பிரச்சனையாக மாறும். திமுக கூட்டணி வீட்டுக்கு அனுப்பப்படும் என்றார். எச். ராஜா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் நள்ளிரவுக்கு மேல் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் மலை மீது அமைந்துள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்கா மற்றும் பள்ளிவாசலில் நடைபெறும் சந்தனக்கூடு திருவிழாவின் கொடியேற்ற நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதற்காக திருமங்கலம் கோட்டாட்சியர் சிவஜோதி தலைமையில் சமாதான கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் கடந்த காலங்களில் விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை பின்பற்றி திருவிழாவை நடத்த அனுமதி வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முஸ்லிம் பக்தர்கள் மட்டும் மலைக்கு செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் மற்ற பக்தர்கள் அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து அப்பகுதி மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிலர் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டு அருகிலுள்ள மண்டபத்தில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை சந்திக்க பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா வந்தார். அவரை அனுமதிக்க கோரி போலீசாருடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது பெரிய எச். ராஜா, திருப்பரங்குன்றம் விவாதத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாதது சட்டவிரோதம். இளைஞர் பூர்ணசந்திரனின் உயிரிழப்புக்கு மதுரை மாவட்ட ஆட்சியரும் காவல் ஆணையரும் தான் காரணம். தமிழ்நாடு அரசின் மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் இன்னும் பட்டியலிடவே இல்லை. அப்படியானால் ஏன் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை என கேள்வி எழுப்பினார். மேலும் சந்தனக்கூடு விழாவிற்கு அனுமதி வழங்கப்பட்டால் இந்துக்கள் வழிபாட்டிற்கு செல்ல ஏன் தடை விதிக்கப்படுகிறது? இது mkstalin ஆட்சியா இல்லைனா முகமது ஸ்டாலின் ஆட்சியா எனவும் விமர்சித்தார். தொடர்ந்து வாக்குவாதம் அதிகரித்த நிலையில் எச். ராஜா மற்றும் பாஜகவை சேர்ந்த மற்றொரு நபருக்கு மட்டும் கைது செய்யப்பட்டவர்களை சந்திக்க போலீசார் அனுமதி வழங்கினர். மேலும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் தீப விவகாரம் கடந்த சில நாட்களாக மாநிலம் முழுவதும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியது. நீதிமன்றம் தொடர்ச்சியாக 2 நாட்கள் தீபம் ஏற்ற அனுமதி வழங்குமாறு உத்தரவிட்ட போதும் தர்கா அருகே தீபம் ஏற்றினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என கூறி பாரம்பரிய இடத்திலேயே தீபம் ஏற்றப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்தது. இந்த முடிவை கடுமையாக எதிர்த்த பாஜக நீதிமன்ற தீர்ப்பை திமுக அரசு மதிக்கவில்லை, இந்துக்களின் வழிபாட்டு உரிமையை தடுக்கிறது என குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் தீப விவகாரம் சூடுபிடித்த போது கடந்த வியாழக்கிழமை பாஜக தேசிய செயலாளர் எச். ராஜா காரைக்குடியிலிருந்து திருப்பரங்குன்றம் நோக்கி புறப்பட்டார். இது குறித்த தகவல் அறிந்த திருப்பத்தூர் போலீசார் கும்மங்குடி அருகே அவரது வாகனத்தை தடுத்து நிறுத்தினர். இதனால் எச். ராஜா மற்றும் பாஜகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளை எச். ராஜா அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து எச். ராஜாவுக்கு எதிராக திருப்பத்தூர் போலீசார் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அவை அரசு அதிகாரிகளின் கடமை செய்ய விடாமல் தடுத்தல், மத கலவரத்தை தூண்டும் வகையில் பேச்சு, முதல்வர் மற்றும் அமைச்சர்களை அவதூறாக பேசிய குற்றம் போன்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திருப்பரங்குன்றம் தீப விவகாரம் தொடர்பாக பதற்றம் இன்னும் நிலவி வரும் நிலையில் எச். ராஜாவிற்கு எதிரான வழக்கு பதிவு அரசியல் வட்டாரத்தில் புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் முதல்வர் mkstalin வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அம்பாசமுத்திரம் தொகுதியில் எனக்கு எதிராக நின்று முடிந்தால் ஜெயித்து காட்டட்டும் என்று அம்பாசமுத்திரம் எம்எல்ஏ இசக்கி சுப்பையா கல்லிடைக்குறிச்சியில் நடைபெற்ற பொங்கல் பரிசு வழங்கும் விழாவில் சவால் விட்டுள்ளார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகேயுள்ள கல்லிடைக்குறிச்சி பேரூராட்சி திருமண மண்டபத்தில் வைத்து அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி உள்பட சேரன்மகாதேவி, பத்தமடை, அம்பாசமுத்திரம், வீரவநல்லூர், கல்லிடைக்குறிச்சி, விக்கிரமசிங்கபுரம் போன்ற நகர அஇஅதிமுக கட்சி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. மேலும் இந்த தொகுதி அம்மாவின் கோட்டை, அம்மா சமுத்திரம், இது யாரும் எதுவும் செய்ய முடியாது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த தொகுதியில் நின்றால் கூட மண்ணை கவி விடுவார் என முதல்வர் ஸ்டாலினுக்கு சவால் விடுத்தார். மேலும் நான் இரட்டை இலை தான், வேறு எங்கேயும் போக மாட்டேன் என கூறி அதிமுகவில் இருந்து தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு சென்ற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனையும் சாடி பேசியுள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.